அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனக துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் ஜனா அந்த வில்லன் வில்லி கேரக்டரில் கூடிய அகிலா காவேரியை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரி நம்மளோட துர்காவுக்கும் அசோக்கும் வந்து கல்யாணம் நடக்கிற திரும்பவும் மறுபடியும் மறுதாலி கட்டி கல்யாணம் பண்ணுறதா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டு இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த துர்கா கழுத்தில் இருக்கிற தாலியில் இருக்கிற தோசத்தை போகிறதுக்காக மூணு கோயிலுக்கு போக சொல்லியிருந்தாங்க வேதவல்லி அம்மா. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு நம்மளோட துர்காவும் கௌரி பாப்பாவும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட கௌரி பாப்பா வேண்டுதலுக்காக கனகதுர்க்கை அம்மன் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க துர்காவுக்கு. துர்காவா எப்போ வந்து பொட்டு வச்சு என்னை வாமான்னு கூப்பிட்றாளோ அது வழி நான் வர முடியாது, நானும் விதிக்கு கட்டுப்பட்டுறதுன்னு சொல்லிட்டு சாமி சொல்லிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அடுத்ததாக வந்து அதாவது கௌரியோட அப்பா அம்மாவான சமாதிக்கு போகிறாங்க. அந்த வந்து சுடுகாட்டில் போயிட்டு ரெண்டு பேரும் வச்சு திரும்பவும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட மாசாணியம்மாள் கோயிலுக்கு போவாங்களா இல்லை எல்லக்காளி கோயிலுக்கு போவாங்கன்னு தெரியல. அதை அடுத்த வீடியோவில் தான் பார்க்க முடியும். எபிசோட் வெயிட் பண்ணி தான். இப்போ இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அகிலா காவேரி இந்த ஜமீன் குடும்பம் மொத்தமும் திரும்பவும் இந்த ஃபங்க்ஷனை வச்சு சாக்கா வச்சு நம்மளோட சத்யா டாக்டரை போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணிட்டுக்கிறாங்க. அதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்க போது நாளைக்கு அது என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.